நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது புதிய தலைமுறை செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இடைநிலை ஆசிரியர்களை கொண்டு நிரப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தொடக்க பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை இடைநிலை ஆசிரியர்களை கொண்டு நிரப்புக. நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு பதினாலாயிரத்தி முப்பத்தெட்டு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ பதினாலாயிரத்தி முப்பத்தி எட்டு பணியிடங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணில் தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து பெரும்பாலும் நாற்பது முதல் ஐம்பது வயது கடந்து விட்டனர் அப்படிங்கிறத பாமக நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. இவர் சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க உண்மையான தகவல் தான். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெட்டு பாஸ் பண்ணவங்களாம் கிட்டத்தட்ட நாற்பது வயசு தாண்டிட்டாங்க, ஐம்பது வயசு தாண்டும், ஐம்பத்தைந்து வயது தாண்டவங்களாம் கூட இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலாயிரத்தி முப்பத்தெட்டு பணியிடங்களை வந்து நிரப்புனாங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பணி வாய்ப்பு கிடைக்கும். மேபி வந்து இந்த எலெக்ஷனுக்காக ஏதாவது கன்சிடர் பண்ணுறாங்களா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா எஸ்டி பிரிவினருக்கு அறுபது மதிப்பெண் எடுத்தாலே தேர்ச்சி. ஓகேங்களா? So one time construction only அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ கவர்மெண்ட் நினச்சா எதுனாலும் பண்ணலாம். இது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. சரிங்களா? ஸோ அறுபது மார்க் எடுத்தாலே தேர்ச்சி எஸ்டி பிரிவினருக்கு அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. அதுவும் வந்து குறிப்பாக ஒன் டைம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்லின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே முழுக்க முழுக்க தேர்தலை மையப்படுத்தி தான் வந்திருக்கு. ஸோ கவர்மெண்ட் நினைத்தால் எதுனாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.